வெறும் 350 ரூபா பணத்தை எடுத்துகிட்டு வரேன். எனக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை. யார் காசு இது மட்டும் நான் ஏமாத்துருந்தா திருச்சியில் சொல்ல மாட்டாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு நபரை தான் மீட் பண்ண போறோங்க. ரொம்பவே ஆவலா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கக்கூடிய இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தன்னுடைய சுய உழைப்பால முன்னேறி வந்த அந்த நபரை தான் இன்னைக்கு நம்ம மீட் பண்ண போறாங்க. கேட்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல, எனக்குமே பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ரொம்ப நாளா அவங்களை மீட் பண்ணணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். டைம் இன்னைக்கு தான் நமக்கும் செட் ஆச்சு. ஸோ அதனால இன்னைக்கு நம்ம அவங்கள மீட் பண்ண போறோம். ஆக்சுவலா இன்னைக்கு அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆல்ரெடி நீங்க அவங்கள நிறைய இடத்துல பார்த்திருப்பீங்க, நிறைய இன்டர்வியூல பார்த்திருப்பீங்க. அவங்கள தான் இன்னைக்கு நம்ம சேனல்ல இன்டர்வியூ பண்ண போறோம். இவங்களை இன்டர்வியூ பண்றது மூலியமா நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அவங்க பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு மக்கள் மத்தியில ஒரு செல்வாக்கா இருக்கட்டும், மதிப்பு மிக்க ஒரு மனிதரா இருக்கட்டும், திகழ்ந்துட்டு இருக்க ஒரு மனுஷர் தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்புறம் இப்ப வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். மிஸ்டர் பாலன் சார் அவங்கள தான் பார்க்க வந்திருக்கோம். நிறைய பேருக்கு சாரை தெரிஞ்சிருக்கும், தெரியலன்னா இதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கோங்க. சார், உங்களை பத்தி நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
உங்களோட வாயாலே உங்களுடைய அனுபவங்கள் இதெல்லாம் நாங்க கேட்கணும் அப்படின்னு இருக்காங்க. இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு உங்களுடைய அனுபவத்தை கொஞ்சம் பகிர்ந்துக்கோங்க சார்.
கண்டிப்பாக சொல்கிறேன் மேடம். நான் வந்து இந்த ஊரில் 84ல் இந்த ஊருக்குள்ளே நான் வரேன். நான் 84ல் வரப்போ வெறும் 350 ரூபா பணத்தை எடுத்துகிட்டு வரேன்.
ஓகே சார்.
எடுத்துகிட்டு வந்து லைஃப்பில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு பிஸ்னஸாக பண்ணி நான் சம்பாதிச்சேன். சம்பாதிச்சு நைட்டு பகலாக ஒவ்வொரு அமௌண்ட்டை ஒவ்வொரு பிஸ்னஸ் எதை செய்யலாம் எப்படி வரலாம் அப்படின்னு பார்த்துட்டு சம்பாதிச்சு இன்றைக்கி ஒரு பெரிய லெவலுக்கு நம்ம வந்திருக்கோம். அது காரணம்னா உழைப்பு, ஜெயிப்போம் ஜெயிப்போன்ட்டு எல்லாமே யாரை பார்த்தாலும் நான் சொல்கிறது தான், ஜெயிப்பீங்க. ஒரே வார்த்தை எனக்கு மந்திரமே அதுதான், யாரை பார்த்தாலும் ஜெயிப்பீங்கன்னு தான் சொல்கிறது தான். அதனால் அதே மாதிரி நானும் ஜெயிச்சிட்டேன், வேறு ஒன்றுமே கிடையாது. அதில் தான் ஜெயிச்சது தான் இதெல்லாம்.
சார், ஜெயிச்சிட்டோன்னு ரொம்ப ஈஸியா சொல்லிட்டீங்க சார். அதாவது நீங்க ஜெயிச்சதுல இருந்த வழி, அந்த உங்களுடைய அனுபவம், இதெல்லாம் வந்து ஒரு மோட்டிவேட்டா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நீங்க பேசக்கூடிய ஸ்பீச், உங்களுடைய வழியும். அதை வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி கொஞ்சம் எங்களுக்காக சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம். நான் வந்து காலையில் ஒரு காஃபி கடைக்கு போய் காஃபி சாப்பிடணுன்னு போய் நிற்பேன். கையில் காசு இருக்காது. அப்போ அந்த டைமில் எனக்கு மனசுக்குள்ளே ரொம்ப வேதனையாக இருக்கும், காஃபி சாப்பிட கூட கையில் காசு இல்லையே அப்படின்ட்டு. உடனே நான் சரின்ட்டு ஒரு வருத்தத்தோட வீட்டுக்கு வந்துடுவேன். நான் வந்துட்டு வரவங்க எல்லாத்துக்குமே நம்ம கூட இருக்கவங்களுக்கும் காஃபிலாம் வாங்கி தரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு தான், அதாவது ரொம்ப ரொம்ப பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு 350 ரூபா பணத்தில் ஆரம்பித்தேன் நான் இந்த தொழில் ஆரம்பித்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாத்தோடைய ஆசீர்வாதத்தினாலையும் நான் கரெக்டாக நடந்துக்கிட்டதை வச்சு எனக்கு நிறையா பேர் ஹெல்ப் பண்ணாங்க. அந்த ஹெல்ப் பண்ணதை வச்சு நான் வந்து இந்த அளவுக்கு நான் டெவலப்மெண்ட் ஆகியிருக்கேன். என்னை நம்பி எல்லாருமே வந்தாங்க, அவங்களும் நல்லா சம்பாதிச்சாங்க, எனக்கும் அவங்க நானும் சம்பாதிச்சேன். ஒரு பெரிய லெவலுக்கு வந்துட்டோம்.
சார், இன்னைக்கு செவன் ஹில்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே தெரிஞ்சது சார். இது இல்லாம வேற ஏதாவது பிஸ்னஸ் அந்த மாதிரி ஏதாவது நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களா சார்?
பண்ணிகிட்டு இருக்கோம் மேடம். நிறையா செவன்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் மெயினாக நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறது.
ஆ.
நிறையா இது மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஏன் சின்ன பட்ஜெட்லேருந்து பெரிய பட்ஜெட் மட்டும் நம்ம வீடு கட்டியிருக்கோம். வாஸ்துப்படி எல்லாமே கட்டி கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்ல சினிமா தேட்டர் ஒன்று வச்சுருக்கோம், விஜய் தேட்டருன்ட்டு. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா லாட்ஜ் வச்சுருக்கோம், டிபி மேக்ஸ் அப்படின்ட்டு வச்சுருக்கோம். நிறையா வச்சுக்கிட்டு இருக்கோம். நிறையா பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். செய்யாத பிஸ்னஸ்ன்னு ஒன்றுமே கிடையாது. நான் ஆரம்பத்துலேருந்து சார் எனக்கு நம்பி நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா டெபாசிட் மாதிரி பணம் கொடுப்பாங்க. என் பிஸ்னஸ் பணம் சும்மா வச்சுருக்கேன், ஏதாவது பண்ணிவிட்டு எனக்கு லாபத்தை சம்பாதிச்சு கொடு, நீ சம்பாதிச்சுக்கோ எனக்கு கொடும்பாங்க. அவங்ககிட்டலாம் இன்ட்ரெஸ்ட் மாதிரி நான் ரொம்ப கம்மி இன்ட்ரெஸ்ட்டுக்கு தான் எனக்கு கொடுத்தாங்க. எல்லாம் 1 ரூபா வட்டி. ரொம்ப பார்த்தீங்கன்னா பேங்கில் போட்டு வச்சுருப்பாங்க, சும்மா இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துருவாங்க. மாதம் மாதம் அந்த டேட்டுக்கு அவங்க வீட்டில் போய் தேடி கொண்டு போய் வட்டி கொடுத்துட்டு வருவேன். நான் ஆரம்பத்தில் வந்து எல்லாத்துக்கிட்டையும் பழகப்ப பார்த்தீங்க அப்படின்னா படத்தை பற்றி பேசலை, எதுவுமே பேசலை, ஃப்ரெண்டாக நான் பழகினேன். அவங்க வீட்டில் எல்லாத்துக்கிட்டையும் நல்லா சர்வசாதாரணமாக பேச ஆரம்பித்தேன். அது ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் நல்லா பழகினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இது மாதிரி எங்களுக்கு வருமானம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் டெவலப்மெண்ட் பண்ணி கொடுங்கன்னு என்னை கேட்பாங்க. அவங்க என் மேலே நான் பிஸ்னஸ் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. சரின்ட்டு அவங்க கொடுத்தாங்க. அந்த பணத்தை அவங்களுக்கு 1க்கு 2 சம்பாதிச்சு கொடுத்தேன். அதனால அவங்க சொந்தக்காரங்க போனவங்க வந்தவங்ககிட்டலாம் அவங்க சொல்லி என்னை இந்த அளவுக்கு வளர்த்து விட்டுட்டாங்க. அதே மாதிரி நான் வந்து கடவுளுக்கு பயந்து தான் எல்லாமே நான் கரெக்டாக செய்கிறேன். யார் காசு இது மட்டும் நான் ஏமாத்துனா திருச்சியில் சொல்ல மாட்டாங்க. என்னுடைய காசு தான் வெளியில் அவ்வளோ பணமும் விற்குதே தவிர யாரையும் நான் ஏமாத்தினா ஒருத்தர் கூட சொல்ல முடியாது. கையும் யார் கேட்டாலும் சொன்னாங்கன்னாக்கா இப்போ உங்கள் மூலியமாக கூட தெரிஞ்சுனா கூட சொல்லுங்க, நான் பணத்தை கொடுத்துறேன். அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு பேஸ்மெண்ட்டை போட்ட உடனே ஒருத்தர் வீடு வாங்க வராங்கன்னா அவங்கவுங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாத்தையும் வாங்க, உங்களுக்கு எப்படி வீடு வேணும், என்னென்ன இப்போ எந்தெந்த மாதிரி வேணும்னு சொல்லி கேட்டு கட்டி கொடுக்குறேன். அது நான் அது மாதிரி கட்டி கொடுக்குறது நான் மட்டும் தான் கட்டி கொடுக்குறேன். மற்றவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா கடமைக்கு கட்டி போயிடுவாங்க. நான் அப்படி கிடையாது. கட்டடம் கட்ட போய் என்னென்ன மெட்டீரியல் போடுறேன் எல்லாமே ஃபோட்டோ எடுத்து வச்சுருப்பேன். வரவங்ககிட்டையும் காமிப்பேன், வந்து பாருங்கன்னு சொல்லுவேன். அது ஓப்பனாக உள்ள, அதாவது கம்பிலாம் வந்து பார்த்திங்கன்னா மட்டை கம்பி போடுவாங்க. நாங்கள்லாம் அதெல்லாம் டாடா கம்பெனி தான் போடுவோம். குவாலிட்டியாக ஜிஎஸ்டபிள்யூ இது மாதிரி தான் பண்ணுவோம். எல்லாமே பிராண்டடாக நாங்கள் பண்ணுவோம். அதனால தான் நாங்கள் எங்கள்கிட்ட வீடு வாங்குறவங்களுக்கு 5 வருஷம் கேரண்டி நாங்கள் தரோம் அப்படிங்கிறோம். எதை வேணால் உடைங்க நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிறோம்.
ஓ, வீடு கட்டி கொடுத்து கேரண்டியும் கூடவா சார்?
ஆமாம், நீங்களே சொந்தமாக கட்டினா கூட கேரண்டி கிடையாது.
ஆ.
ஏன்னா நீங்கள் கட்டுற பில்டிங் யாரும் கேரண்டி தர மாட்டாங்க. ஆனால் நாங்கள் கட்டுற பொருளுக்கு கேரண்டி, எதை வேணால் உடைங்க அப்படின்னு சொல்லுவோம்.
ஓ,
அதனால தைரியமாக நாங்கள் சொல்லுவோம். அதனால நாங்கள் டெவலப்மெண்ட் ஆகிட்டு நம்பர் 1 வரணும்னு ஆசைப்பட்டு வந்துகிட்டு இருக்கோம். எல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதத்தில் யார் யார் வீடு வாங்கினாங்களோ அவங்களுடைய ஆசீர்வாதத்தில் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு இருக்கோம்.
Okay sir,
ஏன்னா அவங்கவுங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் நிறையா பேர் கொஞ்சம் வீடு வாங்கி தராங்க. எங்ககிட்ட வீடு வாங்கினவங்க நல்லா இருக்குதுன்ட்டு அடுத்தவங்கள்ட்டையும் வீடு வாங்கி தராங்க.
கண்டிப்பா சந்தோஷம் சார்.
சார், இன்னைக்கு நிறைய பிஸ்னஸ்ல வந்து நீங்க பெரிய ஆளா இருக்கீங்க சார். நாங்க பார்த்துட்டு இருக்கோம். நிறைய இடத்துல செவன் ஹில்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னா தெரியாதவங்களே இல்லை அப்படின்ற அளவுக்கு இருக்கு. ஸ்டார்டிங்ல நீங்க என்ன பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க சார்? ரொம்ப நீங்க இங்க திருச்சி வரும்போது நீங்க சொன்னீங்க ஒரு 350 ரூபா பணத்தோட வந்தேன் அப்படின்னு சொன்னீங்க. அந்த டைம்ல ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்க என்ன பிசினஸ் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணீங்க, எதை தேர்வு பண்ணீங்க, எப்படி இந்த லெவலுக்கு நீங்க வந்தீங்கன்றதை கொஞ்சம் வியூவர்ஸ்க்கு சொல்லுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் ஸ்டார்டிங்கில் வந்து டூ வீலர் ஆட்டோ கன்சல்டிங் தான் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஓகே.
வெளியூர்லாம் போய் ஒவ்வொரு வண்டியாக எடுத்துகிட்டு வந்து சேல் பண்ணுறது. அப்போ என்கிட்ட பணம் கம்மியாக இருந்தது. அப்போ நான் ஒரு மாதமாக ஒருத்தர்கிட்ட பழகிட்டு இருந்ததில் அவருக்கு என்கிட்ட பணம் கொடுத்தாரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு வண்டி வாங்குறதுக்கு 3000 ரூபா பணம் கொடுத்தாரு. அந்த பணத்தை கொண்டு போய் அந்த வண்டியை வாங்கிட்டு வந்து நாங்கள் விற்றோம். விற்ற உடனே அதில் கிட்டத்தட்ட ஒரு 1500 ருபீஸ் லாபம் வந்தது. இந்த 1500 ரூவா வச்சு அவர்கிட்ட கொண்டு போய் 1500 ரூவா லாபம் வந்தது, உங்கள் பணம் அதை வச்சு தான் நம்ம பண்ணோம், உங்களுக்கு எவ்வளோ வேணும் நீங்கள் எடுத்துக்கிட்டு மிச்சத்தை எனக்கு கொடுங்கன்னு சொல்லி சொன்னேன். அவர் ஆளுக்கு பாதியாக எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரின்ட்டு அவர் பாதி 750 ரூபா கொடுத்துட்டு மிச்சத்தை நான் எடுத்துக்கிட்டேன். இப்படியே ஒவ்வொரு டைமும் அவர் பணம் கொடுப்பாரு, நான் வாங்குவேன். ஒரு ஸ்டேஜில் இப்போ எனக்கு தேவையான அளவுக்கு ஸ்டார்டிங்கில் பணம் ஒரு 5000 ரூபா இருந்தால் போதும், ஒரு வண்டி வாங்கி விற்கலாம். அப்போ 5000 ரூபா சேர மட்டும் அவர்கிட்ட நான் பணம் வாங்கி வாங்கி அவருக்கு செஞ்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் என்னோடய சொந்த பணத்தை வச்சுட்டு இது வண்டி வாங்கி விற்க ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு வண்டியாக வாங்கி விற்க ஆரம்பித்தோம். வாங்கி விற்று கொஞ்சம் நிறையா பணத்தை சம்பாதிக்க ஆரம்பித்தோம். சம்பாதிச்சு என் மேலே நம்பிக்கை வச்சு 1 மணி நேரம் 2 மணி நேரம்லாம் வெயிட் பண்ணி, ஒரு நாள் கூட சமயத்தில் எனக்காக வெயிட் பண்ணி வண்டி வாங்குவாங்க. ஏன்னா என்கிட்ட பொருள் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு. அந்த வண்டியில் என்னென்ன ஃபால்ட் இருக்குதோ நான் சொல்லி தான் விற்பேன், சொல்லாமல் விற்க மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு நம்பிக்கை நான் பேர் வாங்கணுன்ட்டு எல்லாருமே எனக்கு என் மேலே அவ்வளோ பழகிட்டாங்க, ஃப்ரெண்டாக பழகிட்டாங்க. அவங்க குடும்பத்தில் ஒருத்தராக நான் இது பண்ணேன், பழகிட்டாங்க. அதனால என்னை நம்பி வண்டி வாங்க ஆரம்பித்தாங்க.
திருச்சியில பாத்தீங்க அப்படின்னா நாங்க வரும்போதே ஒரு 3-4 இடத்துல பார்த்தோம் செவன் ஹில்ஸ், செவன் ஹில்ஸ் பிரம்மாண்டமா செவன் ஹில்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் கொண்டு போயிருக்கீங்க.
நீ வந்து மேடம் எல்லாமே சொல்கிறது வந்து பிரம்மாண்டமாக சொல்கிறீங்க, பேசுகிறாங்க, நீங்களும் கேட்குறீங்க, மற்றவங்களும் அதே மாதிரி தான் சொல்கிறாங்க. நான் அந்த அளவுக்குலாம் பெரிய ஆள்லாம் கிடையாது, பிரம்மாண்டமாக நீங்கள் வேணால் சொல்லலாம். நான் ஸ்டார்டிங்லேருந்து வந்த கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா கரடு முரடாக தான் வந்தேன் நான். எப்படி அப்படின்னாக்கா, ஒரு வண்டி வாங்குறதுக்கு டூ வீலர் ஆட்டோ கன்சல்டிங் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்தேன். ஒரு வண்டி வாங்கி விற்கிறதுக்குள்ளே பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். ஒரு வண்டியை வாங்கி ரெடி பண்ணி விற்கணும், அதுக்கு குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 20 நாள் 30 நாள் ஆகும். அப்படியே படிப்படியாக படிப்படியாக ஏறி வந்தது. ஆனால் நீங்கள் இன்றைக்கி பார்த்துட்டு பிரம்மாண்டமாக என்னை பேசுகிறீங்க, அதெல்லாம் இல்லை. நான் கடவுள் புண்ணியத்தில் எனக்கு நிறையா கடவுள் அருள் எனக்கு கிடைச்சது. அதனால் நான் வந்து இந்த லெவலுக்கு கடவுளுடைய சப்போர்ட்டில் வளர்ந்துருக்கேன். அது இல்லாமல் எனக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை. அந்த கெட்ட பழக்கம் இல்லைங்கப்ப காசு செலவுக்கு எனக்கு வேலை இல்லை.
அதனால் இன்னும் நல்லா சீக்கிரமாக டெவலப்மெண்ட் ஆகிட்டேன். வேறு ஒன்றுமே கிடையாது. நிறைய பேர் கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாகி ஏகப்பட்ட பேர் லாஸ் ஆகியிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. நான் அது மாதிரி போகாமல் அவங்களெல்லாம் பார்த்து ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு எந்த பழக்கத்துக்கும் அடிமையாகாமல் நான் பாட்டியாக இருந்துட்டேன்.
சார், இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் தான் நம்மளோட நாட்டின் தூண். அவங்க தான் வீடியோ நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க.
கண்டிப்பாக
உங்களை மாதிரி நிறைய பேர் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்றதுக்காக நீங்க யங்ஸ்டர்ஸ்க்காக சொல்ல வேண்டிய சில விஷயங்கள், ஒரு சின்ன அட்வைஸ் கொடுங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம். இந்த தலைமுறைக்கு நான் சொல்றது என்னென்னா, கெட்ட பழக்கத்துக்கு அடிமை ஆகாமல் இருந்தாங்கனாவே அவங்க ஜெயிச்சதா அர்த்தம். செய்கிற தொழிலில் அவன் ஒழுங்காக ஃபோக்கஸ் பண்ணி நேர்மையாக இருந்தான் அப்படின்னாவே கடவுள் அருளால் அவன் கண்டிப்பாக ஒரு மேலே அவன் ஒரு பெரிய ஆளாயிடுவான். அவன் எந்த தொழில் செஞ்சாலும் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். அதாவது சாதாரணமாக சின்ன வேலையாக இருந்தாலும் சரி, பெரிய வேலையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அவன் ஜெயிக்கலாம். அதனால கடவுள் அருளால் அவங்க கண்டிப்பாக ஒரு ஆளாகுவாங்க. நான் சொல்ல விரும்புவது அதுதான்.
சார், இன்னைக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் கொடி கட்டி பறக்குறீங்க சார். ஸ்டார்டிங்ல ஆட்டோ கன்சல்டிங்ல இருந்தேன்னு சொல்றீங்க. எப்படி இந்த ஃபீல்டுக்கு வந்தீங்க சார்? அந்த ஃபீல்டு என்னாச்சு, இந்த ஃபீல்டுக்கு எப்படி வந்தீங்க
நான் வந்து சின்னதாக ஒரு வீடு ஒன்று கட்டினேன். எனக்கு ஆசையாக கட்டணும்னு ரொம்ப நாள் ஆசை. கன்சல்டிங்கில் நான் சம்பாதிச்ச பணத்தை முதல் முதல்ல ஒரு வீடு இடத்த வாங்கி ஒரு வீடு கட்டலான்னு பிளான் பண்ணி இடத்தையும் வாங்கினேன், வீடு கட்டினேன். அதுக்காக ஒரு வீடு ஒன்று கட்டினேன். அந்த வீடு கட்டி எனக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி கட்டிக்கிட்டு இருந்தேன். கட்டிக்கிட்டு இருக்கப்போ ஒருத்தர் வந்து இந்த இடம், இந்த வீடு எனக்கு பிடிச்சிருக்குது, எனக்கு கொடுத்துருவீங்களான்னு கேட்டார். நான் அவர் வாங்க மாட்டாருன்னு சொல்லிட்டு நான் வேணும்னே ஜாஸ்தி ரேட்டு தான் சொன்னேன். அவர் அதுக்கும் ரெடி வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் அவர்கிட்ட நான் கொடுத்துட்டேன், வீட்டை கொடுத்துட்டேன். ஆனால் அவர்கிட்ட சொன்ன ரேட்டு கொடுக்கல, அதை விட கம்மி பண்ணி நானே இல்லை சார் இது அவ்வளோதான் வேண்டாம், கம்மி பண்ணி தான் கொடுப்பேன்னு சொல்லி கம்மி பண்ணி கொடுத்தேன். அவருக்கு கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா லாபம் கிடச்சிது. சரி இந்த பிஸ்னஸே நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு பண்ணலாமே, ஃபர்தராக பண்ணலாமேன்னு சொல்லிட்டு இப்போ நான் இந்த லைனுக்கே வந்துட்டேன். நான் இப்போ வந்து நான் நிறையா பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த பிஸ்னஸே கண்டினியூ பண்ணலான்ட்டு 25 வருஷமாக இப்போ பண்ணிகிட்டு இருக்கோமா. நல்லா சூப்பராக இருக்குது. அப்படி ஆரம்பித்தது தான் இந்த பிஸ்னஸ்ஸு. ஓகே,
சார்? இப்பவும் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா சார்?
கண்டிப்பாக மேடம். அது பண்ணாமலாம் இருக்க முடியாது. காரணம் என்னென்னா அதில் ஒரு டேஸ்ட் எனக்கு அதுதான்.
ஆ
அது எனக்கு பண்ணல அப்படின்னா பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடும்.
ம்
அதனால் அது பொறுத்த வரைக்கும் நம்ம பில்டிங் லைனில் போயிட்டோம்னாக்கா அது அவ்வளோதான். அது நல்லா இருக்க இருக்க இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டே இருக்கும். ஏன்னா மாடல் வந்துக்கிட்டே இருக்கும், லேட்டஸ்ட் மாடலு நிறையா கற்றுக்கணுன்னு ஆசையாக இருக்கும். அதனால் அது நம்ம லைஃப் இருக்க மட்டும் கண்டிப்பாக வந்து செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன்.
சார், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க சார்? என்ன ஸ்பெஷல் ஏதாவது இருக்குங்களா சார் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன்ல?
நல்லா நல்லா போயிட்டு இருக்குது மேடம்.
Okay sir.
இப்போ என்கிட்ட வீடு வாங்கின யாசர்கிட்ட கூட கேட்டிங்கன்னா சொல்லுவார். நான் சொல்லக்கூடாது, என்னை பற்றி நானே சொல்லக்கூடாது, நீங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
அப்படிங்களா? ஆ,
எல்லா வீடும் அவர் பார்த்துருக்காரு.
என்ன சார் வீடு வாங்கிருக்கீங்களா? சொல்லவே இல்லை, சைலண்டா இருக்கீங்க.
நீங்க சொல்லுங்க, கொடுங்க சார். அப்படி சார்ட்ட கேட்டு
அவர்கிட்ட கொடுங்க, அவர் என்னை பத்தி நல்லா சொல்லுவார் பாருங்க. ஏன்னா எல்லா வீடும் அவர் பார்த்துட்டாரு, அதுக்காக சொல்றேன்.
சொல்லுங்க சார்.
Okay fine.
வீடு வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லவே இல்லை சார், சைலண்டா இருந்திருக்கீங்க சார் வாங்கிட்டு.
ஆமாம், வீடு வந்து அவங்க நிறையா ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
Okay sir.
சரி, நான் எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன், பக்கத்துலேயே இருக்காங்க.
ஓ,
அவங்க ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு வேறு.
Okay okay sir.
சரி, அவங்க கேட்கையில இப்போ நமக்கே ரேட்டு கம்மியாக கொடுத்துருக்காங்க.
ஓ.
ஸோ அதனால கண்டிப்பாக ரேட்டு சீப்பாக இருந்துச்சு அவங்க கொடுத்தது.
ம்.
அது இல்லாமல் அவங்கள பற்றி நமக்கு தெரியும் எல்லாமே.
ஓ.
இன்க்ளூடு ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் இந்த வாஸ்து பார்த்து பார்த்து எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி தானே பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் அந்த வாஸ்து பார்த்து பார்த்து தான் ஒவ்வொரு சின்ன இன்க்ளூட் ஒரு படியிலேருந்து உள்ள வரைக்கும் பார்ப்பாப்புல.
ஆ. ம். ம். ம்.
ஸோ எனக்கு பெருசாக அதில் உடன்பாடு இல்லாட்டாலும் நிறைய உடன்பாடோடு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஓ, கண்டிப்பா சார்.
பட் இருந்தாலும் எனக்கு நான் சிம்பிளாக சொன்னால் அவங்க ப்ராஜெக்ட் வாங்கினது ஏன்னா அவங்கள்ட்ட வாங்கின இடத்துக்கு பக்கத்தில் மசூதி இருந்துச்சு, எங்களுக்கு பக்கத்துலேயே இருந்துச்சு.
ஆ. ம்.
அவர் வந்து இதெல்லாம் ரொம்ப பார்த்து இந்துஸாக இருந்தால் அதுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுவார், முஸ்லீம்ஸ்க்கு அவர் டார்கெட் பண்ணி தான் ஒரு பில்டிங்கே பண்ணுவாப்புல.
ஓகே ஓகே.
இப்போ இதை விட இன்னொன்று சொல்கிறேன், ஹைலைட் சொல்கிறேன் பாருங்க.
ம். ம்.
நான் பார்த்ததுல 3 இடம், நான் ஒரு இடம் சொல்கிறேன், அது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் பாருங்களேன்.
ஓ. ஆ, ஓகே சார். சொல்லுங்க.
கண்டிப்பாக உங்களுக்குன்னு இல்லை, யாரும் வியூவர்ஸ் பார்த்தாலும் அவங்களும் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
என்ன காரணம், அவ்வளோ ஒரு ஸ்பெஷல் பண்ணி வச்சுருக்காங்க.
ஓ.
கண்டிப்பாக நீங்கள் பாருங்க, நான் என்னன்னு சொல்கிறேன்.
ஆ, சொல்லுங்க.
எனக்கு வந்து மசூதி பக்கத்தில் இருக்கனால கேகே நகரில் அவங்க 47 சம்திங் பண்ணாங்க.
ஆ.
எனக்கு மட்டும் 45க்கு கொடுத்தா சொல்லலாம்ல?
<laughs>
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ சரி ஓகே. எனக்கு மட்டும் 45 தந்தாங்க.
சரி சரிங்க சார்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா 47 பண்ணுறாங்க.
ஆ, ஓகே ஓகே சார்.
எல்லாமே மற்ற உள்ளுக்குள்ளே வீடை பார்க்குறதுக்கு எல்லாமே செம்மையாக இருக்கும். மெட்டீரியல்ஸ் வைஸ் சரி, எல்லாமே ஹை குவாலிட்டி போட்டிருப்பாங்க.
ம். ம்.
ஏன்னா நானும் ஒரு இன்ஜினியரு.
ம்.
so அதனால் அவங்களோட இது எல்லாமே தெரிஞ்சு ரேட்டு கொடுக்கலாம், அந்தளவுக்கு ஒர்த்தபிள்.
Okay okay sir. ம். Okay okay.
So அந்த மாதிரி இடத்த சூஸ் பண்ணி தான் அவங்க கட்டியிருக்காங்க.
Okay sir.
So இன்னும் ஸ்பெஷலாக இப்போ நான் வந்து கேகே நகரில் வாங்கியிருக்கேன்.
வேற ஏதோ ஸ்பெஷல் இருக்குன்னு சொன்னீங்களே. ஆ.
அதுக்கு முன்னாடி ஒரு இடத்த கூப்பிட்டு போய் பார்த்தாங்க, காமிச்சாங்க.
ம். ம்.
ஆனால் செம்ம இடம் யாருக்குன்னா இந்த சாமி பக்தி இருக்கவங்களுக்கு சரியான இடம்.
ஓ.
உக்ராகாளியம்மன், வெக்காளியம்மன், சாரி வெக்காளியம்மன் கோயில்னு சொல்லி ஒரே ஊரில் இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
ம். ஆமாம் சார், ஃபேமஸான கோயில் சார்.
அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே, அந்த கோயிலும் அப்பார்ட்மெண்ட்டும் பக்கத்தில் பக்கத்தில்.
ம். ஓ, சூப்பர். ஆ, சூப்பரே.
நீங்கள் வீட்டுக்குள்ளே இருந்து நீங்கள் சாமி கும்பிடலாம். அந்த மாதிரி அழகாக கட்டி வச்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்துக்கு நான் வரதை விட ஒரு சாமி பக்தியாக இருக்கவங்க வந்தாங்கன்னா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் அவங்கள்ட்ட சொல்லிட்டு, இது இடத்த வாங்குறது தான் 100 பேர் நிற்பாங்களே, எனக்கு அந்த இடமே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன்.
ம். ம். ஓகே ஓகே. ஓ. ஆ.
இன்னும் ஸ்பெஷல் கேட்டீங்கன்னு வச்சுக்கீங்களேன், அந்த பூஜை பண்ணுவாங்கல்ல,
ஆ.
யாரு சார்?
யாகம் யாகம்.
தியாகம், என்னது யாகம், அந்த அந்த யாகம் செய்யறதுக்காகவே அந்த கோயில்ல இருந்து கேட்டால் 2 வருஷம் சும்மா போட்டு வச்சிருந்தாங்க கோயிலுக்காகவே.
ஆ ஆ. ம். ஓ, சூப்பர்.
அவங்க ப்ராஜெக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டு கோயிலில் வந்து செய்யணுங்கிறதுக்காக போட்டு வச்சிருந்தாங்க.
ஆ. ம். ஓ.
அந்த 2 வருஷம் கழிச்சு தான் அது போட்டு அந்த யாகம்லாம் முடிச்ச பிறகு தான் பில்டிங்கை கட்ட ஆரம்பிச்சாங்க.
ஓ, சூப்பர்.
இன்னும் அந்த இடத்துல வந்து இப்போ உங்களுக்கு இந்துஸ்னா ஒரு சாமி நம்பிக்கை ரொம்ப இருக்கும்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா கண்டிப்பா.
யாகம் பண்ண இடம் அது.
பவர்ஃபுல்லான இடமே சார்.
அப்படியா?
ஆமா.
பாருங்க, உங்களுக்கே தெரியுது பாருங்க. இதான் நான் ஸ்பெஷல்னு சொன்னவங்க கிட்ட.
ஆ, கண்டிப்பா.
யாகம் பண்ணால் உங்களுக்கு அந்த இடத்துல வந்து உங்களோட நம்பிக்கை எப்படி இருக்கும்? சாமியோட அருள் பாலி அருள் இருந்துகிட்டே இருக்குன்னு நினைக்கிறீங்க, லட்சுமி இருந்துகிட்டே இருக்கும்.
கண்டிப்பா. ஒரு வீடு வாங்குறோம்னாலே இப்ப கிரகப்பிரவேசம் பண்றோம் அப்படின்னாலே யாகம் பண்ணி தானே சார் பண்றோம்.
அவன் இடமே யாகம் பண்ண இடம், அது கோயிலுக்காக யாகம் பண்ண இடம்.
இடமே தான் கோயிலுக்காக. சூப்பர்ல.
ஸோ அதனால இது நான் வர்றதை விட உங்கள் மக்கள் கொடுங்க.
கண்டிப்பா.
நல்லா இப்படியே சொல்லிட்டு வந்தேன். இதெல்லாம் பாருங்க, அடிச்சுட்டு விழுவ போகிறாங்க அந்த இடத்த வாங்குறதுக்கு.
ம். ஆ.
நீங்கள் 1 கோடி ரூபா சொன்னாலும் வாங்குவாங்க.
சரி, சரிங்க.
நீங்கள் இதுக்காக எனக்கு ரேட்டை கூட்டிடாதீங்க, எனக்கு அந்த இடமே கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டேன்.
ஆ, ஆ.
பட் சூப்பர் இடம் அது.
சரி, சரி. ஆ.
நான் மேலே போய் பார்த்தேன். அப்போ அவர் காமிக்கலே காமிச்சாங்க. ஜன்னலை திறந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நீங்கள் சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி காமிச்சாங்க.
சூப்பர். ஆ, ஓ. ஒரு தெய்வீகமான பிளேஸ் பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
நீங்கள் உங்களுக்கு ஒரு ஐடியா தரவா?
ம்.
சார்ட்ட சொல்லி அந்த இடத்த ப்ரொமோட் பண்ணுங்க, உங்கள் வீடியோ பிச்சுட்டு பறந்துடும்.
அப்படிங்களா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
நீங்கள் கொடுங்க அவங்களுக்கு ஒன்று கண்டிப்பாக நீங்கள் போடுங்க.
சார்.
கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து எல்லாமே இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க பாருங்க. சாமி பக்தி இருக்கவங்க கண்டிப்பாக அந்த இடத்த நீங்கள் போட்டிங்கன்னா அவங்க
ஆமா சார். சார், ஒரு தரமான வீடியோங்கிறப்ப நாங்க அக்செப்ட் பண்ணி போடுவோம் இல்லையா?
கண்டிப்பாக நீங்கள் வந்து நான் உங்களுக்கு சொன்னால் நீங்கள் சும்மையே போகலாம் அந்த மாதிரி இடம்.
எங்க சேனல் இது வரைக்கும் அது மாதிரி ஒரு விஷயம் போட்டதே இல்ல. Okay, okay sir.
ஏன்னா உங்களுக்கு வியூஸும் போகும் உங்களோட வீடியோவுக்கு.
ம்.
அதே மாதிரி ஒரு இந்த மாதிரி இடத்த தான் மக்கள் தேடிக்கிட்டு இருக்கு.
ம். இல்ல சார், வியூஸையும் தாண்டி பல லட்சம் செலவு பண்ணி வீடு வாங்குறவங்க அப்படிங்கிறப்ப நம்பிக்கைன்றது வேணும்ல.
ஆனால் இப்போ இல்லைங்க, இந்த மாதிரி வீடு எங்க இருக்குன்னு யாருக்குமே தெரியாது.
தெரியவும் தெரியாது.
இந்நேரம் கட்டையில அது முடிஞ்சிருக்கணும் எனக்கு தெரிஞ்சு.
ஆ, ஆ,
இந்த வீடு இந்த மாதிரி தேடுறவங்களுக்கு எங்க இருக்குன்னு தெரியல. கட்டையிலேயே 4 பேர் புக்கிங்க.
ஆ, ஆ. சூப்பர். ஒரு யாகம் வளர்த்துருக்காங்கன்னு சொல்றீங்களே.
மொத்தமே 12 வீடு தான் இது. 12 கண்டிப்பா கண்டிப்பா 12 வீடு தான்.
கேட்கும் போதே நல்லா இருக்குல்ல சார், ஸ்பெஷலா இருக்குல்ல. ம்.
கட்டையிலேயே 4 பேர் புக் பண்ண தெரிஞ்சவங்க புக் பண்ணிட்டாங்க.
ம்.
இன்னும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ கூட நேற்று கூட சார்ட்ட கேட்டாங்கன்னா முடிஞ்சிச்சா அப்படின்னு கேட்டேன்.
ம்.
இன்னும் 2 பேர் மொத்தம் 6 பேர் புக் பண்ணிட்டாங்க.
ஓ!
இன்னும் 6 வீடு தான் இருக்கு. நீங்க போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடுத்த நாளே வந்துடும்.
ஆ, சூப்பர், சூப்பர்.
அது அந்த சிறப்பு சாமி பக்தர்களும் உடனே வாங்கிடுவாங்க.
கண்டிப்பா. ஆ.
வர்த்தபிளான இடம். அது மட்டும் இல்லை, உள்ளுக்குள்ள வந்து நீங்க போனீங்கன்னா பாருங்க.
ம். ம்.
நீங்க சார்ட்ட கேட்ட ஒரு ப்ரோமோ பண்ணுங்க, போனீங்கன்னா போய் பாருங்க.
ஓகே சார். கண்டிப்பா.
அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அவங்க யூஸ் பண்ணிக்கிற டேப்பா இருக்கட்டும், கதவா இருக்கட்டும், அந்த அமைப்பு இருக்குல்ல, ஒவ்வொன்றுக்கும் பால்கனி, ஒவ்வொரு ரூமுக்கு பால்கனி கொடுத்துருக்காங்க.
ம். ஆமா. ஆ, ஆ.
ஸோ அதுவே ஸ்பெஷல்.
Super, super.
பிள்ளைங்க படிக்கையில ஃப்ரீ என்வாயர்மெண்ட்டில் பீஸ் ஆஃப் மைண்டில் அந்த மாதிரி அமைச்சிருக்காங்க.
ம், ம். ஆ.
எனக்கு அந்த இடம் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ஓ!
பட் விஷயம் என்னன்னா, எனக்கு வந்து இந்துசம் இருந்தால் நல்லா இருக்குமே, நமக்கு உண்டான இடம் இது இல்லை, நம்ம இங்கே இருக்கக்கூடாது, அவங்க தான் நம்பிக்கை இருக்கவங்க நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுக்காக இப்படி சொல்லிட்டு தான் வந்தேன்.
ஓகே, ஓகே. ம், ம். சரி, சரிங்க சார்.
எனக்கு பிடிச்சிருக்கு, நான் இதுக்காக வேணாங்களே, உங்க ஆளுங்க இருந்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த இடத்த வாங்கலை.
ஆ. சந்தோஷமா இருக்கும்.
வருமானம் வர மாதிரி.
ம்.
சரி, எனக்கு இங்கே ஃபியூச்சரில் மேபி நாங்கள் கூட பக்கத்தில் அதனால தான் அந்த டார்கெட் பண்ணோம்.
ஆ, okay, okay.
பக்கத்தில் மசூதி இருக்குது, தொழுவுற போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
Okay, okay. Okay, okay sir.
So அதுக்காக அந்த இடத்த வாங்கினோம். இந்த இடம் வந்து இதுவும் சூப்பரான இடம். அதுவும் இது வந்து முஸ்லீம்ஸ் சூப்பர் இடம், அது வந்து ஹிந்துசம் சூப்பரான, ஹிந்துசம் சூப்பரான, அதுவும் தெய்வீக நம்பிக்கை இருக்கவங்களுக்கு பக்கா இடம்.
Okay, okay. ம். ஓகே சார், இப்ப சார் சொன்னது பாக்குறப்ப எங்களுக்கே ரொம்ப ஆசையா இருக்கு. அந்த வெக்காளியம்மன் கோவில் சொன்னாங்களே சார், யாகம் வளர்த்து, அதை கொஞ்சம் வந்து எங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்காட்டியும் பரவாயில்ல, கொஞ்சம் வீட்டை கூட்டிட்டு போய் காட்டுங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு எங்கள் ஆளுங்கிட்ட சொல்கிறேன், கூப்பிட்டு போங்க.
Okay sir.
நீட்டாக இன்னைக்கே நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துருங்க. வீட்டை பார்த்த உடனே அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் பாருங்க.
அப்படிங்களா? சந்தோஷம் சார், ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ நேரம் எங்களுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thank you so much.
ரொம்ப thanks உங்களுக்கு, thanks.
யார் சார் வந்தா அப்படி அது சார் என்னை விட நல்லா பேசுவா அப்படி.
சரி சார்.
அதனால் அவரும் எனக்காக நல்லா சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
Okay sir, நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
வணக்கம்.
வீடியோ பிடிச்சா வீடியோக்கு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரிப்ஷனும் நான் அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட்டாக இருக்குங்க. உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணுறேன். டாடா, பாய்.